வழக்கம் போல ஏதாவது ஜாதி ஒழிப்பை பற்றி பேசிட்டாலோ அல்லது ஜாதி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாலோ சமத்துவம் வேணும், எது யாராக இருக்கலாம், மாணவர்களுக்கு இடையில சமத்துவம் வேணும், இந்த மக்களுக்கு இடையில சமத்துவம் வேணும் அப்படின்னு பேசினாலே அப்படியே அலறி அடிச்சுக்கிட்டு தேள் கொட்டுன மாதிரி, தேள் கொட்டுனா கூட அந்த வலி வலிக்காது. ஆனால் ஜாதி ஒழிப்பு அப்படின்னு பேசிட்டோம்னா இந்த பார்ப்பன கூட்டத்துக்கு வலிக்கிற வலி சொல்லியே நம்மளால விவரிக்க முடியாத அளவிற்கு அவங்களுக்கு வலிக்கும் போல. அதனால அவங்க அலறக்கூடிய சத்தம், கதறக்கூடிய சத்தம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்படி நேற்றைக்கு மாநகராட்சியில் நடந்த மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் ஒரு மாமி கதறு கதறன்னு கதறி அதை பார்த்த கவுன்சிலர்கள், குறிப்பாக திமுக கவுன்சிலர்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார் மாமி உமா. என்ன நடந்துச்சு? ஏன் உமா ஆனந்துக்கு இவ்வளவு சிக்கல்? பார்ப்பனர்களுக்கு மட்டுமல்ல, ஜாதியை ஆதரிக்கக்கூடிய இந்த இந்துக்களுக்கு ஏன் இவ்வளவு வலியா இருக்கு இந்த பிரச்சனை? எதை பற்றி மாமி பேசினார், எதை கிழித்தெறிந்தார், என்ன நடக்குது, இனி என்ன நடக்கும் என்பதை பற்றிய வீடியோ தான் இது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்களுடைய தலைமையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு நபர் குழுவை நியமிச்சிருந்தது நமக்கு தெரியும். அந்த ஒரு நபர் குழு எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, கல்வி நிலையங்களில் பள்ளிக்கூடங்களில் நடக்கக்கூடிய ஜாதிய மோதல்கள். அதுவும் நாங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். திருநெல்வேலியில அந்த பசங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேருமே குழந்தைகள் தான். ஒரு குழந்தைகளுக்குள்ள இவ்வளவு ஜாதி வெறியோடு இந்த ஜாதிய மனநிலையோடு நாங்குநேரி பது பகுதியில சின்னதுரை அப்படின்ற அந்த மாணவனை பத்தாவது வகுப்பு படிக்கக்கூடியவங்களுக்குள்ள இவ்வளவு வெறி இருக்குமா, வன்மம் இருக்குமான்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு தாக்குதல் நடத்தி அருவாளால வெட்டி அந்த பையனும் அவங்களுடைய தங்கச்சியும் உயிர் போகக்கூடிய நிலையில் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க. கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு அதை தாண்டி அந்த பிள்ளைகளுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. ஒரு மாணவன் தன்னோடு படிக்கக்கூடிய ஒரு சக மாணவனை நண்பனா பார்க்கலாம், அல்லது எனக்கு இவனை பிடிக்கல, இவனோட நான் ஃப்ரெண்டா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது குழந்தைகளுடைய இயல்பு. நேற்றுக்கு வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டா இருப்பாங்க, நாளைக்கு பார்த்தா நான் உன்ட்ட டூ விடுறேன். இந்த மனநிலையில் வளர்க்கப்பட வேண்டிய குழந்தைகள் ஒரு பையனை பார்த்தா அதை ஜாதியாக பார்ப்பது, ஜாதிய மனநிலையில் வெட்டுறதுக்கு போறது, ஜாதி பெயரை சொல்லி வெட்டுறது அப்படின்றதெல்லாம் எவ்வளோ ஒரு கொடுமையான, கொடூரமான, நாகரிகமற்ற, மனிதத்தன்மையற்ற ஒரு மாணவர்களை, எதிர்கால சமுதாயத்தை இந்த ஜாதிய சமூகம் உருவாக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இதை தடுப்பதற்கு என்ன வழி? தொடர்ந்து எல்லா பகுதிகளிலுமே இது நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு தூரத்திற்கு கடுமையாக நடக்குதோ இல்லையோ, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லாம எந்த இடத்திலெல்லாம் ஜாதிய மனநிலையில் ஆசிரியர்கள் இருக்காங்களோ அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதே ஜாதிய மனநிலையோடு நான்லாம் அப்படி, நான்லாம் இப்படி, நான்லாம் பெரியவன் அப்படின்னு காட்டக்கூடிய பாகுபாடுகளை களைய வேண்டும்னு சொன்னா ஒரு அரசு என்ன பண்ணலாம்?
மாணவர்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்கலாம், ஆசிரியர்கள் எப்படி நடந்துக்கணும், ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்து இதை புரிய வைக்கணும், இப்படி பல கோணத்தில் ஒரு ஜாதி ஒழிப்புக்காக ஒரு அறிக்கையை நீங்கள் தாக்கல் செய்யணும்னு சொல்லி ஒரு குழுவை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போன கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நியமிக்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக மிக இறுக்கமாக இருந்த ஒரு ஜாதிய முறை இந்த ஐம்பது வருடத்தில் ஒரு திராவிட கட்சி, அதற்கு முன்பு பதினாறுல நீதி கட்சி, அதற்கு பிறகு பல ஆட்சிகள் கட்சிகள் மாறினாலும் கூட ஒரு அரசே முன்னின்று இப்படி ஒரு குழுவை அமைத்து, ஆமா ஜாதி இருக்குதான், சமூகத்துல ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு கவிதை எழுதிட்டாலோ பாட்டு பாடிட்டாலோ ஜாதி ஒழிய போறது கிடையாது. நம்ம இறங்கி வேலை செய்யணும், ஜாதி ஒழிப்புக்காக பேசணும். ஜாதி எவ்வளவு கொடுமையானது, மோசமானது, யாரை நாம் தாழ்ந்தவராக பார்க்கிறோமோ அந்த சமூகத்துக்கு மட்டுமல்ல, தன்னைத்தானே உயர்ந்தவன் நினைச்சுக்கிறதுக்கு கூட ஒரு மனநோய் தான். அப்ப அதை நாம் திருத்தணுமா வேண்டாமா? ஜாதின்றது அடையாளம் அல்ல, அவமானம் அப்படின்றத பள்ளிக்கூடங்கள் முதற்கொண்டு சொல்லிக் கொடுக்கணும் என்ற ஒரு மிகப்பெரிய அக்கறையின் பெயரில் சமத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு முதலமைச்சராக இதை செய்தது உண்மையாகவே பாராட்டுக்குரியது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உரையாடல் தொடங்கணும்ல, எத்தனை நாளைக்கு நம்ம மூடி வச்சு ஒழிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியும் இல்லை. இங்கு ஜாதிய சிந்தனையோடு பரவி கிடக்கக்கூடிய மாணவர்களை நம்ம திருத்தி தான் ஆகணும். அதுக்கு என்ன வழிமுறை இருக்கு என்ற அர்த்தத்தில் தான் இந்த குழுவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைகளை கொடுக்குறாங்க. முதலமைச்சர் பார்த்தது இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த குழுவினுடைய பரிந்துரையில் சில மாற்று கருத்துகள் கல்வியாளர்களுக்கு இருக்கலாம், சமூகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இருக்கலாம், சமத்துவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இருக்கலாம், முற்போக்காளர்களுக்கு இருக்கலாம். ஏன்னா உரையாடல் அப்படின்றதே ஒரு சிந்தனையாளர்கள்கிட்ட ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். குழுவினுடைய அறிக்கையை முழுமையாக நாம் படிக்கின்ற போது நமக்கே கூட சில மாற்று கருத்துக்கள் வரலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு குழுவையோ அதனுடைய பரிந்துரையையோ முற்றும் முழுதாக நாம் ஒதுக்கிவிட முடியாது. ஏன்னு கேட்டா அந்த பரிந்துரை இன்றைக்கு ஜாதியவாதிகளையும் குறிப்பாக பார்ப்பனர்களையும் ஹெச் ராஜா போன்றவர்களையும் அலற விட்டுருக்கு. அப்படி என்னங்க இருக்கு அந்த அறிக்கையில, அந்த பரிந்துரையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க அலறதுக்கு அவங்க எடுத்திருக்க விஷயம் என்னன்னு கேட்டா, ஜாதி கயிறு, ஜாதி கயிறுகளை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ உண்மையா நேர்மையானவங்களா இருந்தா என்ன பண்ணணும்? ஏன் ஜாதி கயிறை கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? நெத்தியில ஏன் திலகம் வந்து எங்க ஜாதி சிம்பிளை வச்சுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? அப்படித்தானே கேட்கணும். ஆனா மாறாக ஹெச் ராஜா, இந்த uma anand மாமி, இந்துத்துவாவில் அதிக வெறி கொண்ட பிஜேபி என்ன கேக்குதுன்னா, இந்து மதத்தை ஒழிக்க பார்க்கிறார்கள் அப்படின்றாங்க. இப்ப உங்களுக்கு எப்படி சம்மந்தப்படுத்துறாங்கன்னு கேட்டா, ஜாதி கயிறை பள்ளிக்கூடத்துல கட்டக்கூடாதுன்றாங்கப்பா. இது மஞ்சள், சிவப்பு, பச்சை என்னென்ன கலர்லாம் இருக்கோ அவன் அவன் அவங்கவுங்க ஜாதிக்கு ஒரு கலரை வச்சுக்கிறாங்களாம்ப்பா. இப்படிதானே கலோக்கியலா பேசுவாங்க மக்கள். அதை கட்டிட்டு வரானுங்களாம் ஸ்கூலுக்கு, கட்டிட்டு வந்துட்டு திமிரு பண்றானுங்களாம், நான்லாம் இவன் அவன்னு பெருமை பேசுறாங்களாம், அதனால அதை கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படிதானே போய் சேரும் மக்கள்கிட்ட. இது போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுனால ஐயோ நம்ம சாமிக்கு மந்திரிச்சு கட்டுன இந்து மத கயிறை போயிட்டு இந்த நீதிபதி சந்துரு எடுக்க சொல்றாரு, இதுக்கு இந்த முதலமைச்சர் தான் உடந்த, இந்து மதத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த திமுகவை எதிர்க்கணும், இந்த சந்துருவுடைய அறிக்கை எதிர்க்கணும் இப்படின்னு ஹெச் ராஜா பேட்டி கொடுத்தார். அதை தொடர்ந்து நம்ம அதை அப்பவே பேசணும்னு நினைச்சோம். ஆனா ஹெச் ராஜான்லாம் ஒருத்தர் இருந்தாரானே நமக்கு தெரியல. தேர்தல் அப்ப நீ பேசுனா பிஜேபி கிடைக்கிற ஒத்த சீட்டு கூட கிடைக்காது, அமைதியாருன்னு சொல்லி அவரை காரைக்குடியில பூட்டி வச்சுட்டாங்க போல. இப்ப திறந்து விட்டுருப்பாங்க போல, வந்து ரொம்ப பேசுறாரு, கதவை வீட்டினுடைய கதவை திறந்து விட்டுருப்பாங்க போல, அதனால வந்து ரொம்ப பேசுறாரு. இதை தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நேத்து மாநகராட்சியில் நடக்குது, சென்னை மாநகராட்சியின் சார்பில். இந்த அம்மா என்ன பண்றாங்க, வந்த உடனேயே நீதிபதி சந்துருவோட அறிக்கைக்கு கண்டனம் தெரிவிச்சு நீங்க தீர்மானம் நிறைவேற்றணும்ன்றாங்க. எதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்? இப்ப நம்முடைய மக்களுக்கு இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்ம ஆட்களே கொஞ்சம் பேர் கோளாறு இருந்தா கேட்பாங்க, புர்கா போட்டுட்டு வராங்க, கர்நாடகால புர்கா போடக்கூடாதுன்னு இந்த அர்த்தத்துல தானே பிஜேபி சொல்லுச்சு, அப்ப மட்டும் நீங்களாம் எதிர்த்தீங்க, அப்ப புர்கா போடலாம், சிலுவை போடலாம், எங்க பிள்ளைங்க மட்டும் சாமி கயிறு கட்டக்கூடாதா, இந்துவை மட்டும் நீ எதிர்க்கிறியான்னு கேட்பாங்க. இப்பதான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, ஒரு குழந்தை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பள்ளிக்கு வரக்கூடிய ஒரு குழந்தை சபரிமலைக்கோ அல்லது அவங்க ஏதாவது ஒரு மாலை போட்டுட்டு வராங்க மேல்மருவத்தூர் ஆதிபராசக்திக்கோ, அப்படி அவங்க எதையாவது வேண்டிக்கிட்டு கையில வந்து இந்த காயின்லாம் வச்சு இந்த நாணயத்தெல்லாம் வச்சு கட்டிட்டு வருங்க பிள்ளைங்க, அப்படி கட்டிட்டு வர்றதோ அல்லது ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றத இல்லை முடியாது, நீ அப்படி வரக்கூடாதுன்னு இந்த அறிக்கை இந்த பரிந்துரை சொல்லலை. இன்னும் சொல்ல போனா ஒரு பள்ளிக்கூடத்தில் இது எல்லாமே தேவையில்லாததான், அது தேவையா தேவையில்லாதன்னு ரெண்டாவது. ஆனா உங்களுக்கு நான் எதை புரிய வைக்க விரும்புறேன்னா, மத நம்பிக்கை என்பது வேறு, ஜாதிய அடையாளம் என்பது வேறு. அப்ப நீ வந்து ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டுட்டு வர்றதை எதிர்த்தாதான் புர்கா போடுறதையும் எதிர்க்கணும்னு நீங்க சொல்லலாம். ஆனா இங்க எதிர்க்கப்படுவது மத அடையாளங்கள் கிடையாது. நீ கோவிலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு வர்றப்ப நான் வந்து திருநூறு வச்சுட்டு வரேன் அப்படின்றதையோ, நான் மாலை போட்டுட்டு வரேன் பள்ளிக்கூடத்துக்குன்ற இதையோ இந்த பரிந்துரை எதிர்க்கல. மாறாக என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு ஜாதியும் அந்த ஜாதி கட்சியும் அவங்களுக்குன்னு ஒரு கலர் வச்சுக்கிறாங்க. பார்க்கறதுக்கே அடிக்கிற மாதிரி ஒரு மஞ்சள் கலர்ல கொஞ்சம் இந்த கலர் அந்த கலர்னு ஷேப் வச்சுக்கிட்டு அந்த நிறத்துல ரெண்டு கலரையும் சேர்ந்து நெற்றியில் திலகமிட்டு அவங்க ஜாதி கட்சிக்கான நிறத்தோடு பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வருது. ஸ்கூல்ல டூ வீலரையும் சைக்கிளையும் நிப்பாட்டிட்டு வந்தாங்கன்னா அந்த சைக்கிளுக்கு பின்னாடி அந்த கட்சியினுடைய சிம்பலை போட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே என்ன கொடுக்குதுன்னு கேட்டா, நம்மை விட தாழ்ந்தவனாக ஒருத்தன் இருக்கான், அவங்க வந்து உங்களை பார்த்து பயப்படணும் பயப்படணும், நீங்க அச்சப்படுத்தணும், உங்க நடவடிக்கையை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி வளர்க்கப்படக்கூடிய அந்த மாணவர்களுடைய நிலை என்ன ஆகிறது? இந்த கண்ணோட்டத்துல தானே பார்க்கணும். சரி, மாமிக்கு ஏங்க ஜாதி ஒழியணும்னா இவ்வளோ வலிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமியோட ஹிஸ்டரி எப்படி? இந்த பார்ப்பன மாமி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் நிற்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு பிறகுதான் அந்த அம்மா கொஞ்சம் அடக்கி இருக்கு. ஏன் அடங்கியிருக்காங்கன்னு கேட்டால் ஓட்டு வாங்குறதுக்காக கொஞ்ச நாள் அடங்கி இருந்துச்சு. ஏன்னா எல்லா மக்களும் தானே அந்த பகுதியில் ஓட்டு போடணும். இது என்ன திராவிட கலாச்சாரம், துண்டு போடாத, துண்டை தூக்கு, we are Aryans அப்படின்னு பேசின அம்மா. இதெல்லாம் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையாக எனக்கு காந்தியை பிடிக்காது, காந்தியை நான் எதிர்க்கிறேன், காந்தி தான் தீவிரவாதம் பேசினாரு, கோட்சே நல்லவர், கோட்சேவை நாங்கள் பேசுவோம், இந்து கலாச்சாரத்தை எதிர்த்தாருன்னு சொல்லி காந்தியை சுட்டாருன்னு நீங்க கோட்சேவை சொன்னா நான் கோட்சேவை ஆதரிக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு வன்மம் மிகுந்த, எல்லா வகையிலையுமே வேறுபாடுகள் மட்டும் இருக்கணும், பாப்பா மட்டும் மேல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை கொண்ட பார்ப்பன மாமி இதே சவுண்டை மாமன்றத்துல கத்துறப்ப கிழிச்சு போடுறாங்களாம். இது எவ்வளவு, இது சரியா தப்பா? ஒரு அரசு கொண்டு வந்த ஒரு குழுவினுடைய அறிக்கையை மாமன்றத்துக்குள்ள கிழிச்சு போடக்கூடிய அதிகாரம் இருக்கா? இதெல்லாமே ரெண்டாவது. ஆனால் இந்த பார்ப்பனியம் அப்படின்றது அது எங்க இருந்தாலும் அதனுடைய வேலையை காட்டும். அவங்கனால வந்து அவங்களுடைய ஜாதிய கட்டமைப்புக்கு பிரச்சனை வருதுன்னா அதை வச்சுதானே பொழப்பு நடத்துறான். நீங்கெல்லாம் கீழேன்னு சொல்றதுனால தானே பார்ப்பனர்களுக்கு ஆஹ் பொழப்பு நடத்த முடியுது. ஒருமையில் அந்த வார்த்தையை பேசியது தவறு. நான் பேசினது கோவிலில் வந்து மணியாட்டிட்டு நான் அர்ச்சகரா இருக்கணும்னு சொல்ற வரைக்கும் தானே அவங்களுக்கு மரியாதை. கடவுளுக்கு பக்கத்துல நான் மட்டும்தான் இருக்கேன்னு சொல்ற வரைக்கும் தானே பார்ப்பனர்களுக்கு இந்த ஊர்ல மரியாதை. சாமி அது எப்ப வரைக்கும் இருக்கும்? இந்து மதத்துல ஜாதி இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். இந்து மதத்துல ஜாதிய வேற்றுமை இருக்கிற வரைக்கும் தான் அவங்க உசந்தவர்களாக, அவங்க முதல் வர்ணமா தலையில பிறந்தவங்களா இருப்பாங்க. அப்ப இந்த ஜாதிய அடக்குமுறை அல்லது இந்த ஜாதிய அடுக்குமுறை அழிவதோ ஒழிவதோ தகர்க்கப்படுவதோ பார்ப்பனர்களுக்கு தான் நெறிக்கட்டுன மாதிரி வலிக்கும். அந்த வழியில இன்னைக்கு உமா கதறப்ப அங்கிருந்த திமுக கவுன்சிலர்களும் மற்ற சமத்துவ சிந்தனையோடு இருக்கக்கூடிய கவுன்சிலர்களும் ஏமா வெளியே போமா வெளியே போமா வெளியே போமான்னு விரட்டுறாங்க. அப்படி விரட்டக்கூடிய குரல் நமக்கு உண்மையாகவே மகிழ்ச்சியை தருது. நீ அப்படிலாம் ஒன்றும் ஜாதிய சிந்தனையோடு மாமன்றத்துக்குள்ள பேசிட முடியாதுன்ற குரல் நம்ம வரவேற்க வேண்டிய குரல்ல. தேனியில அப்படிதான் அந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர் அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டா பார்ப்பன அடிமைகள். இந்து மதமும் மனு தர்மமும் எந்த கீழ்நிலையில் ஒரு சூத்திரன் அப்படின்னு உன சொல்லுதுன்னு புரிதல் இல்லாதவர்கள். உங்களுக்கு என்ன அப்படியே உங்களை ரொம்ப பெருமையா வச்சிருக்கிறாங்களா? ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மத அடையாளங்களுக்கும் ஜாதி அடையாளத்துக்கும் நான் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றேன் பாருங்களேன். எனக்கு முன்னாடி ஒரு பொண்ணு புர்கா போட்டுட்டு போறாங்க அல்லது ஒரு இஸ்லாமிய ஆண் தொப்பி வச்சுட்டு போறாருன்னா அது எந்த வகையிலும் வேறு ஒரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்காது. நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்க புர்கா போட்டு போறது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்குமா? இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை கொடுக்குமா? ஒரு குழந்தையோ இல்லை ஒரு பெரியவங்களோ சிலுவை போட்டிருக்காங்கன்னா அந்த அம்மா சிலுவை போட்டிருக்கிறது, அந்த ஐயா சிலுவை போட்டிருக்கிறது நமக்கு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்குமா? ஆனா அதே நேரத்தில் ஒரு இந்து வந்து அவருடைய திண்ணூறு வச்சிருக்கிறாரு, இல்லை குங்குமம் வச்சிருக்கிறாரு, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றப்ப அது நமக்கு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்குற அளவுக்கு போகாது. ஆனா அதே இந்து ஜாதி நிறத்தோடு ஒரு திலகத்தை வைத்துக்கொண்டு, ஜாதி கட்சிக்கான நிறத்தோடு ஜாதிய கயிறை கையில கட்டிக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு நான்லாம் அவன், நான்லாம் இவன், நான் அப்படிப்பட்டவன் அப்படின்னு ஜாதிய திமிரோடு பேசுகிற போது அது மற்றொரு ஜாதிக்கு தாழ்வு மனப்பான்மையை கொடுக்குமா இல்லையா? இவ்வளோ போகாதீங்க. பூணூலை போட்டுக்கிட்டு அவங்க ஜாதியை மட்டும்தான் தமிழ் சமூகத்தில், இந்தியாவில், உலகத்துல கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் சட்டை இல்லாம ஆண்கள் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, சட்டை இல்லாம போற எந்த ஆண்களுடைய ஜாதியும் கண்டுபிடிக்க முடியாது. கட்டட வேலை பார்க்குறாங்க, சட்டை போட முடியாது வெயில்ல அவ்வளோ இதுல. கொத்தனார் வேலை பார்க்குறாங்க, டீ கடையில் டீ மாஸ்டரா இருப்பாங்க, வெறும் பனியனை மட்டும் போட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஹோட்டலில் வெறும் பனியனை மட்டும் போட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் எந்த சமூகம்னே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எல்லா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களும் வேலை பார்ப்பாங்க. ஆனா ஒரே ஒரு ஜாதி மட்டும் சட்டையை போடாம அவங்களுடைய ஜாதியை, அவங்களுடைய வர்ணத்தை நான் பிராமணாள் அப்படின்னு காட்டுறதுக்காக திரிந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் ஜாதி ஒழிப்புக்கு இவ்வளவு பயப்படுது, அச்சப்படுதுன்னா நியாயம் இருக்கு. ஏன்னா ஜாதியை வச்சுதான் அவங்க பொழப்பு நடக்குது, மதத்தை வச்சுதான் பொழப்பு நடத்துறாங்க. அம்பேத்கர் சொன்ன மாதிரி இந்து மதம் அப்படின்றது ஜாதிகளால் கட்டப்பட்டது. இந்த ஜாதிகள் உடைகிற போது இந்து மதம் உடைஞ்சிரும்ன்ற பயம் பாப்பானுக்கு இருக்கலாம், நம்மவர்களுக்கு இருக்கலாமா? ஜாதியை இழிநிலையா அல்லது எந்த ஜாதியா வேணா இருக்கலாம். நான் அதுல பிறந்தவங்க, நான் இதுல பிறந்தவங்க, நான் உயர்ந்தவங்கன்னு நினைக்கிற யாரானாலும் நீங்க இருக்கலாம் சார். இந்து மதத்தின்படி, மனு தர்மத்தின்படி நீங்க சூத்திரர்னு மனு தர்மத்துல எழுதி வச்சிருக்காங்க. அதை பார்த்து நமக்கு கோபம் வர வேண்டாமா? இதெல்லாம் தாண்டி ஒரு நாகரிக சமூகம்னா என்ன? படிப்பை பார்த்து எடை போடணும். என்ன படிச்சிருக்கீங்க? நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அதான் பெருமை. என்ன வேலை பார்க்குறீங்க? நான் இங்கே வேலை பார்க்குறேன், அதான் பெருமை. எவ்வளோ மனிதநேயத்தோடு மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறோம், அதானே பெருமை. ஜாதியை வைத்து கொண்டு இந்தியாவை தாண்டி நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க? இந்தியாக்குள்ளேயே முதல்ல என்ன பண்ணுவீங்க? ஒரு ஐடி கம்பெனிக்கு உங்கள் பிள்ளை வேலைக்கு போகுது, நான் இந்த ஜாதி எனக்கு வேலை கொடு அப்படின்னு கேட்ட உடனே உங்களோட குவாலிஃபிகேஷனை பார்க்காம பிள்ளைக்கு வேலை கொடுத்துருவாங்களா? நான் இந்த ஜாதிக்காரன், என் பிள்ளை கல்யாணம் வச்சிருக்கேன், இந்த மண்டபத்தை ஃப்ரீயாக கொடுனா கொடுத்துருவாங்களா? ஜாதியை வைத்து எதையுமே செய்ய முடியாது. வடிவேல் ஜோக்கில் சொல்ல முடியும்னா எல்லா ஆணியுமே தேவையில்லாத ஆணி தான் ஜாதி என்ற ஆணிகள். அப்போ எதை அடையாளமாக இருக்கணும்னா நம் பிள்ளைகளுக்கு அறிவும் கல்வியும் படிப்பும் தான் அழகாக அறிவாக சரியானதாக இருக்க முடியும் அப்படின்றத நாம் சொல்லி வளர்க்கிறோம். அரசு அதற்கு ஒரு முயற்சி எடுக்கிறதுனா இந்த மாமி கிழிச்சு போட்டாலும் சரி, கிழிக்கலனாலும் சரி, கதர்னாலும் சரி, கதறலனாலும் சரி, இதை செயல்முறைப்படுத்தி அந்த பரிந்துரையில் எது சரியானதோ, எது விளக்கப்பட வேண்டுமோ, எது சேர்க்கப்பட வேண்டுமோ எல்லாவற்றையும் சமூக சிந்தனையில், சமூக நீதி சிந்தனையில், ஜாதி ஒழிப்பில் உண்மையான அக்கறை இருக்கக்கூடியவர்களை கொண்டு அதை எதெல்லாம் அமல்படுத்த முடியுமோ அதை பள்ளிகளில் அமல்படுத்த வேண்டும் என்ற நம்முடைய வேண்டுகோளை தெரிவித்து, மாமியினுடைய கதறலை நான் ரசித்தேன், நீங்களும் வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பார்த்து ரசிங்க. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.